நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
சரி, கவனிங்க. சாரல் உட்கார். பாட்டில் பின்னாடி வைப்பா.
இன்னைக்கு இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த மாசத்துல ரெண்டாவது வாரத்துல வந்து தீமையை விட்டு நன்மை செய், இல்ல அஹ், நன்மையை விட்டு தீமை செய்யணுமா?
அர- அரவிந்த் பாட்டில் தனியாக வை.
நம்ம
தீமை
நன்மை செய்யணும். இப்போ நன்மைனா என்ன, தீமைனா என்னன்ட்டு தேவன் வந்து நம்மளுக்கு வந்து தெரியப்படுத்திருக்கிறார். இப்போ ந நன்மைனா இப்போ ஒரு தேவன் நம்மளுக்கு வந்து இது இது தப்பு, இது ரைட் என்று தேவன் வந்து நம்மகிட்ட சொல்லியிருக்கிறாரு. இப்போ நன்மை செய்கிறது எப்படி? இந்த நன்மை வந்து ஆஹ், இப்போ ஒரு மனுஷனை பார்த்து நம்ம பா ஐயப்பா அவன்லாம் நல்லா பண்றானே, நல்லா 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 செய்கிறான்ட்டு நம்மளுக்கு தோணும் அவனை பார்த்து. இப்போ அதை தோணதை பார்த்து நமக்கும் வந்து ஒரு நன்மை செய்கிறது ஒரு மனுஷன் மூலமா வருது. ஆனா இது இதை வந்து நன்மை செய்யறது வந்து தேவன் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு அவர் எப்பவுமே வந்து இயேசு கிறிஸ்து தான் நம்மளுக்கு வந்து எப்பவுமே ஒரு ரோல் ரோல் மாடலாக நம்ம வச்சிருந்தோம். இப்போ தேவன் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவர் அவர் வந்து அவர் நன்மை நன்மை செய்கிறவராக தான் அவர் இருக்கிறார் நம்மளுக்கு. இப்போ அவர் எப்படி நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு ரோல் மாடலாக அவர் எப்படி செஞ்சார் நன்மை என்று பார்க்கலாம். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு பத்து முப்பத்தி எட்டு வசனம். அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு.
நசரேயனாகிய நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராய் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார்.
இங்க வந்து தேவன் வந்து நம்மளுக்கு வந்து ஆஹ், தேவன் இந்த உலகத்துக்கு வ- வந்ததே வந்து நம்மளுக்கு ஆஹ், தீமையிலிருந்து நன்மை செய்யறதா வந்து இந்த உலகத்துக்கு வந்து கிறிஸ்து வந்தார். அதுவும் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் அவர் தொடக்கம் முதல் வந்து முடி ஆஹ், நம்ம இந்த உலகத்துல முடியிற வரையும் பார்த்தீங்கன்னா அவரு தேவன் வந்து நன்மை செய்கிறவர் தான் இந்த பூமியில வந்து இருந்தார். அதுவும் எப்படின்னா நன்மை செய்யறது வந்து சுற்றி திரிந்தார். இப்ப நான் நம்மளோட வாழ்க்கையில அப்படிதானே. இப்ப நான் எதனா ஒண்ணு செய்ய- செய்- செய்யணும்னு நம்ம நினைப்போம். அதை வந்து நம்ம ஒரு ஒரு விஷயம் ஒரு ஒரு வாட்டி தான் நம்ம வந்து செய்யணும்னு நம்ம நினைப்போம். திருப்பி நம்ம வந்து செய்ய தோணுமான்ற ஒரு கா இது இருக்கும். ஆனா தேவன் பார்த்தீங்கன்னா வந்து அவர் நன்மை செய்கிறதுல வந்து சு- சுற்றி திரிந்தார். அவ- இயேசு கிறிஸ்துவோட யார் இருந்தா பார்த்தீங்கன்னா ஆஹ் பிதாவானவர் அவரோட கூட இருந்தபடினா அவர் நன்மை செய்கிறவராக இருந்தார். அப்போ அவருக்கு வந்து க- கிறிஸ்துவுக்கு தேவன் இருந்தாரு. அப்ப அதே போல அவருக்கு பி- பிதாவானவர் அவர் அவருடைய பிள்ளைக்காக இருந்தாரு. இப்ப நம்ம நாம நம் நம்ம பிள்ளையா இருக்கிறோம். நம்மளுடைய அப்பா யார்? ஆவிக்குரிய பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த உலகத்துக்கு வந்து முழுமையான ஒரு அப்பானா பார்த்தீங்கன்னா தே- நம்மளுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கும்போது அப்ப நாம எப்படி இருப்போம்? தீமை செய்கிற பிள்ளையா இருப்போமா, இல்ல ந- நன்மை செய்கிற பிள்ளையா இருப்போமா பார்க்கணும். ஏன்னா வந்து தேவன் அவர் அவரோட கூட இருந்தபடினால வந்து அவர் நன்மை செய்ய செய்கிறவராக இருந்து சுற்றி திரிந்தார். அப்போ தேவன் அ- அதே போலதான் தேவன் நம்மோடு கூட இருந்தபடினா இ- இருக்கிறாரு. நம்ம இருந்தாருன்னா அப்போ நம்ம வந்து தீமை செய்வோமா, நன்மை செய்வோமா? கண்டிப்பா வந்து நன்மை தான் செய்வோம். அப்ப தீமை செய் தீமை நான் செய்யற மாதிரி இருந்தேன்னா அப்ப என்னோட கூட யார் இருக்கிறா?
ஏசப்பா இல்லை. அப்ப என்னோட கூட இருக்கிற பிசாசானவன் தான் வந்து இருப்பான். பிசாசானவனுக்கு எப்படின்னா தீமை செய்யறது தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்குமே. ஏன்னா நன்மை செய்தல் அந்த அளவுக்கு பிடிக்க பிடிக்காது. ஏன் ந- நன்மை நன்மைனா வந்து நம்ம மற்றவர்களுக்கு வந்து உதவி செஞ்சா அது நன்மை நன்மையா? அதுவும் இருக்கு. ஆனா நன்மை பார்த்தீங்கன்னா வந்து எல்லா விதத்துல வந்து இருக்கு. சிம்பிளா சொல்ல போனா வந்து நன்மை தீமை, தேவனுக்கு பிரியம் இல்லாத காரியமே எல்லாமே தீமை தான். தேவனுக்கு பிரியமான காரியம் எல்லாமே நன்மையில தான் முடியுமே கண்டி. இதுதான் ரெண்டு ரெண்டு விதமான பாகுபாடு. இது நன்மை எப்படி எப்படி செய்ய வேண்டும்? சங்கீதம் முப்பத்தி ஏழு எட்டு வாசிங்க. முப்பத்தி ஏழு.
தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய்.
ஆ இங்க இப்போ நம்ம வந்து அஹ், தீமை நமக்குள்ள இருக்கிற அந்த தீமை, கெட்ட காரியங்கள், கெட்ட சுபாவ காரியங்கள்லாம் நமக்குள்ள இல்லாதபடி நாம நம்மளால மு- நம்மளால முடிஞ்சது ம- அஹ், நம் நம்மளால முடிஞ்சது பார்த்தீங்கன்னா வந்து மற்றவங்களுக்கு வந்து நம்ம கெட்டது பண்ணாம நம்மளால முடிஞ்சது ஏதோ ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு காரியமா செஞ்சா கூட அது நன்மை தான். அப்ப நன்மை செய்யும் போதும் அப்ப இங்க என்ன சொல்லியிருக்கோம்னா என்றென்றைக்கும் நிலைத்து இருப்போம். ஆஹ் நன்மை செய்யறப்ப அதான் சொல்லுவாங்களே, இப்போ இப்போ இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் கெட்டவன் வந்து கெட்டவன் இல்லை, இப்போ வந்து துரோகம் பண்றவங்க, மத்தவங்களுக்கு விரோதமா பண்றவங்க வந்து என்ன, இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ உல இப்போ ஏன் இப்போ நம்ம சொசைட்டில இருக்கும்போது இப்போ கெட்டவன் இப்போ கெட்டவன்றதுல ஒரு மனுஷனா இருக்கிறான் அவன், ஒரு மனுஷனுக்கு வந்து அவன் துரோகம் துரோகமா பண்ணி அவனுக்கு வந்து எப்படி சொல்றது, அ- அநே அநேகமா அவனை வந்து ஒரு காரியங்கள் பண்ணும்போது ஆஹ் அவனா பண்ணான், அநேகம் அநேகக்காரன் அவன் நம்மளுக்கு வந்து துரோகம் செஞ்சுட்டான், நம்மளுக்கு தீமை செஞ்சுட்டான்ற ஒரு கா- ஆஹ் ஒரு காரியம் சொல்லும்போது இவன் நல்லா இருப்பானா அவன் கண்டிப்பா சொல்லுவோம். ஒருத்தனை வந்து நம்ம ஏமாத்திட்டாங்கன்னா அவன் வந்து தீமை செய்யறான். அப்போ வந்து நாம நம் நம்மளோட நம் நாம வந்து எப்படி செ- எப்படி நம்ம வந்து அவனை அவ- நம் நம் அவனை வந்து நம்ம வந்து எப்படி சொல்றது, நல்லா வந்து "ஏய், நல்லா இருப்பப்பா, நீ சூப்பரா என்ன வந்து எனக்கு வந்து தீமை செஞ்சுட்ட, நீ நல்லா இருப்ப சொல்லுவோம். நம்ம கண்டிப்பா சொல்ல மாட்டோம். எப்படி போறான் பாரு, இது எப்ப சாவான்ட்டு நம்ம கண்டிப்பா அந்த நிலைமையில தான் நம்ம கண்டிப்பா சொல்லுவோம். கண்டி ஆஹ் அது அவன அதே நம்ம வந்து சபிக்கிற சபிக்கிறவனா மாறிடான். அவன் வந்து நிலைச்சிருப்பானா? கண்டிப்பா நிலைச்சிருக்க மாட்டான். அப்ப இங்க வந்து நன்மை செய்கிற ந- நன்மை செய்கிற நிலைமையில நம்ம இருக்கும்போது தான் அது எந்த எண்டுக்கும் நம்ம நிலைச்சிருக்கோம். இப்போ வந்து நான் இப்போ நான் தீமை நான் விதைக்கிறேன்னா நான் அறுவடை பண்றது வந்து தீமை தான் அறுவடை பண்ணுவேன் நான். இப்போ நான் நன்மை செய்கிறேன்னா நான் நன்மை தான் அறுவடை செய்வேன். ஏன்னா வந்து தேவன் சொல்ற, நீ எதை விதைக்கிறோ நீங்க அது- அதுதான் நீங்க அறுவடை செய்ய போறீங்க. அதுதான் தேவன் சொல்றது. அப்போ அதே போலதான் நாம என்னைக்கோ செய்த நன்மையை வந்து நம்ம வந்து அஹ், அது நம்மளுக்கு அப்பயே கிடைக்கலன்னா கூட நமக்குன்னு ஒரு நேரம் வரும். ஏ, எல்லா நேரம் நம்ம வந்து பீஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக கண்டிப்பாக போக மாட்டோம். நம்ம சில நேரம் அப்ப டவுன் ஆகும், அப் ஆகும், எப்படின்னா இருப்போம். அப்போ அந்த நேரத்தில் வந்து நம்ம டவுன் ஆகிற நேரத்தில் வந்து நம்ம நம் நம்ம ஏதோ ஒரு விதத்தில் நன்மை செஞ்சிருப்போம். அந்த நன்மையே நம்மளுக்கு திருப்பி வர மாதிரி தான் இருக்கும். அதான் எ- நன்மை வந்து நம்ம எப்படி அது நன்மை வந்து ஆஹ், எப்படி அந்த நன்மைக்கு வந்து நம்ம எப்படி இருக்கணும், அப்போ எப்படி பார்த்தோம்னா ரோமர் பதினாறு பதினாறு பத்தொன்பது, ரோமர் பதினாறு பத்தொன்பது.
உங்கள் கீழ்ப்படிதல் உங்கள் கீழ்ப்படிதல் யாவருக்கும் தெரிய வந்திருக்கிறது. ஆகையால் உங்களை குறித்து சந்தோஷப்படுகிறேன். ஆனாலும் நீங்கள் நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு பேதைகளுமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
இங்க வந்து சொல்றாங்க நன்மைக்கு வந்து ஞானிகளா இருக்குன்னு சொல்றாங்க. நன்மைனா இப்போ வந்து நன்மைக்கு ஞானிகள்னா ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம நன்மை செய்யணும், அவங்க நல்ல காரியம் செய்யணும். நன்மைனா நம்மளுக்கு வந்து பொருள் கொடுத்தோம், அது ஒரு நன்மை தான். அவனை வந்து அவன் தீமையான வழியில ந- தீமை தீமையான வழியில இருந்து அவனை வந்து நல்ல வழி வழியில நடத்துதும் நன்மையான காரியங்கள் தான். இங்க அதே தான் வந்து அப்ப நம்ம நன்மை செய்யல வந்து ஞானிகளா இருக்கணும், எப்படி சொல்ல புத்திசாலியா இருக்கணும். மற்றவங்களுக்கு வந்து அவன் அவ- அவனை வந்து நமக்கு வந்து துரோகமே பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் சரி, நாம வந்து அந்த அந்த ஒரு நன்மை செயல வந்து ஒரு புத்திசாலியா இருக்கணும். ஒரு எப்படி சொல்றது ஞானியா இருக்கணும். ஞானினா எப்படி சொல்றதுங்க, ஒரு எப்பவுமே வந்து அவன் புத்திசாலியா எப்பவுமே ரொம்ப இதா இருப்பான். ஏ- ஏன்னா வந்து அவன் பாப்பா எப்பவுமே தேவனுக்கு பிரியில்லாத காரியங்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து நமக்குள்ள இருக்கக்கூடாது. அதை வந்து நம்ம வந்து ஒரு நன்மை செய்யற பிள்ளையா, அப்ப நன்மை செஞ்சாலும் நம்மளுக்கு அதுல ஒரு திருப்தி கிடைக்கும் எப்பவுமே. அஹ் நம்ம அஹ் இப்போ இப்போ சொல் இப்போ சொல்லுவாங்களே, இப்போ அஹ் இப்போ அஹ் மத்தவங்களுக்கு வந்து அன்னதானம் பண்ணணும். இப்போ ஒரு பொறந்தநாளுக்கு வந்துச்சுன்னா இப்போ இல்லாதப்பட்டவர்களுக்கு வந்து நம்ம செய்யணும், அஹ் சாப்பாடு போடணும், அவனுக்கு எதனா பண்ணணும். அது சொல்லு அது செய்யும் போதே அவனுக்கு வந்து அது போடுவாங்க. அது பண்ணிட்டோடனே அது வாங்கினவன் வந்து சொன்னாங்கப்பா எனக்கு எனக்கு சந்தோஷமா இருக்கு நீ கொடுத்ததுக்குன்ட்டு. அது அந்த வார்த்தை சொல்லும்போது நம்மளுக்கு வந்து ஒரு உற்சாகமாக மன நிறைவா இருக்கும். இங்க அதுதான் சொல்றேன். அதே போல வந்து தீமை செய்யறதுல வந்து எப்படி நம்ம இருக்கணும்னா பேதமையா இருக்கணும். பேதமைனா தத்திப்பா, இது எதுக்குமே லாக்கி இல்லப்பா. இப்ப வந்து ஒருத்தன் அடிக்கிறான்னா இப்ப அவன் அடிக்காம ரொம்ப தண்டமா இருப்பான் அவன். அப்ப நான் சொல்லலாம் தத்தியா இருக்குதுப்பா, இது எதுக்குதான் இது இருக்குது, திருப்பி அடிக்காம இருக்கு, திரு திருப்பி அடிக்காம இருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் ஏன் சொல்லுது. அப்ப தீமைக்கு வந்து நம்ம தத்தியா தான் இருக்கணும். சொல்ல போனா தீமைக்கு நம்ம தத்தியா தான் இருக்கணும். மத்தவங்க வந்து கெட்டதா நினைக்க கூடாது. அவன் அவன் வந்து நான் நம்மளுக்கு தீமையே செஞ்சா கூட அவனுக்கு நம்ம தீமை தீமை செய்யறதுக்கு வந்து நம்ம தத்தியா தான் இருக்கணும். ஏன்னா அதுதான் சொல்றது பேதமை என்ன தத்தி, சொல்ல போனா தத்தி தான், ஒண்ணுக்கு புரோஜனமா இருக்கணும். அந்த தீமையான வழியில வந்து எப்பவுமே வந்து நம்ம புரோஜனம் அற்றவர்களா தான் இருக்கணும். அப்ப நன் நம்ம வந்து இது இது இருக்கணும். அப்போ அதே போல வந்து இது நன்மை யாருக்கான செய்யணும், நன்மை யாருக்கு செய்யணும்? அப்ப இப்ப நமக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து சில பேர் சில பேர்ல இப்ப உலகமே எப்படின்னா எனக்கு பிடிச்சவங்க இப்ப இருக்கிறாங்கன்னா இப்ப அவங்களுக்கு தான் நம்ம நன்மை செய்யணும்னு நம்மளுக்கு இது இருக்கும். ஆனா வந்து தேவன் எப்படி பார்த்து எப்படி சொல்றாருன்னா, அவன் கெட்டவனா இருந்தாலும் சரி, அவன் நல்லா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரே விதமாக தான் நன்மை செய்யணும். அதான் சொல்லுது நீதிமொழிகள் மூணு இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ரெண்டு
நன்மை செய்யும்படி உனக்குத் திராணி இருக்கும்போது அதைச் செய்யத்தக்கவர்களுக்குச் செய்யாமல் இராதே. உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி, நீ போய்த் திரும்பிவா, நாளைக்குத் தருவேன் என்று சொல்லாதே. அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம்பண்ணுகிற உன் அயலானுக்கு விரோதமாகத் தீங்கு நினையாதே. ஒருவன் உனக்குத் தீங்கு செய்யதா செய்யாதிருக்க காரணமின்றி அவனோடு வழக்காடாதே.
கொடுமை உள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே.
சத்தமா வாசிங்க, தூங்காம வாசிங்க, உற்சாகமா வாசிங்க.
கொடுமை உள்ளவன் மேல் கொடுமை உள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே. அவனுடைய வழிகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே. மாறுபாடு உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன், நீதிமான்களோடே அவனுடைய ரகசியம் இருக்கிறது.
இங்க வந்து நன்மை செய்யும்படிக்கு உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. இங்க என்ன சொல்றதுன்னா, நன்மை செய்யறதுன்னா இப்போ என்கிட்ட வந்து ஒரு எக்ஸாம்பிள், இப்போ ஸ்கூல்ல பசங்க போறாங்க ஸ்கூல்ல, இப்போ என்கிட்ட ரெண்டு பென்சில் இருக்கு. இப்போ அப்ப ரெண்டு பென்சில் இருக்கும்போது இன்னொருத்தவங்கிட்ட வந்து அவங்க வீட்டுல வந்து கேட்டிருப்பான், பென்சில் இல்லாம போயிருக்கோம், இல்ல அவன் மிஸ் பண்ணிட்டு இருப்பான், அது இல்லாம இருக்கும். ஆனா என்கிட்ட இருக்கு, அவன் கேட்பான், என்கிட்ட ரெண்டு பென்சில் இருக்கும். அவன் கேட்கும்போது வந்து அடே பென்சில் ஒன்று தாடா எனக்கு வந்து கேட்கும்போது அதே எப்படி உனக்கு தர முடியும் நான் என் வீட்டில் வாங்கி தந்துட்டு இதை வச்சு தான் நான் கால் துவக்கணும், நான் இந்த மாதம் வரையும் எனக்கு கால் துவக்கணும். அப்போ என் வீட்டில் திட்டுவாங்களேன்ட்டு ஒரு சின்ன பசங்க, ஏன்னா இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம், நம்ம சின்ன வயசுலேருந்து பண்ணியிருக்கிறோம். ஏன்னா வந்து இந்த நன்மை தீமை இந்த காரியம் வந்து எப்படின்னா, நம்ம சின்ன வயசுல நம்ம நன் நன்மை செய்கிற பிள்ளையை நம்ம இருக்கும்போது தான் நம்ம பெரிய பெரிய வயசுல நம்ம வரும்போது அந்த அந்த காரியங்கள் இருக்கும். ஏன்னா வந்து அதை பழமொழி சொல்லுவாங்க, ஐந்தில் வளையாது ஐம்பதில் ஐம்பதில் வளையாது வளையாது. அப்போ நம்ம இப்போ நான் இப்போ இருந்து ஸ்டார்டிங் ஸ்டார்டிங்ல தான் வந்து நான் கெட்ட காரியங்கள் பண்ணும்போது நான் பெரிய பெரிய நான் வரும்போது நான் வந்து நன் நன்மையை செய்வேன், கண்டிப்பாக வராது, ஊறி போயிடும். ரத்தத்தில் ஊறின மாதிரியே வந்து அந்த தீமையான காரியங்கள் வந்து ஊறிடும். ஏன்னா வந்து இங்கே வேதம் சொல்லுது, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யாதவர்களுக்கு செய்யாமல் இராது. ஏன்னா வந்து என்கிட்ட இருக்கும், அது நம்மளுக்கு கொடுக்காம இல்லாத பிள்ளைகள் நம்ம இருக்கும்போது கண்டிப்பா வந்து மனுஷனுக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு விதத்துல நம்ம கிட்ட இருந்தா நம்ம பண்ணலாம், இல்லைன்னா ஓகே விட்டு போயிடலாம். அவனுக்கு வந்து அவனுக்கு வந்து எப்படி சொல்றது, அவன் அவன் வந்து கெட்ட வழியில அதான் என்கிட்ட இருக்குது, ஆனா அவன் வந்து அவனுக்கு இருந்து நம்மளால முடிஞ்சு தந்துடணும், என்கிட்ட இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடணும், அவ்வளவுதான். அதுதான் இங்க சொல்லுது கண்டி. உன்னிடத்தில் உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ போய் திரும்பி வா, நாளைக்கு தருவேன் என்று. ஏன்னா அதே தான் சொல்லுது. இப்போ வந்து நம் நம்ம இடத்துல வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்க யாரோ இருக்கிறாங்க. இப்போ அவளுக்கு வந்து ஏன்னா நம் நம்மள ஏன்னா இப்போ நான் இப்போ நான் ஒரு கடன் வாங்குறேன். நான் இப்போ இப்போ இருக்கவங்க கிட்ட தான் நான் வந்து கடன் கேட்க முடியும். இப்போ இப்போ நான் தம்பி இருக்கிறான், இப்போ இப்போ அவன் அவன் வசதியாக இருக்கிறான், இப்போ என்கிட்ட இவன் இருக்கிறான், இப்போ நான் வசதியாக இருக்கிறான், இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லை. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், நான் வந்து எனக்கு நல்லா அவர் தெரியும், எனக்கு அவரு தெரியனால எனக்கு இது மாதிரி கஷ்டமா இருக்குதா, கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்றா சொல்லும் போது அப்போ அவன்கிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது. அப்போ அவன் சொல்றான், இவனுக்கு தரணும், அவன் இவனுக்கு கொடுத்தா தரமாட்டானே அவன் காசுலாம், இவன் எதுக்கு மேல இவன் வேலைக்கு போறானா இல்லை இவன்கிட்ட காசு இருக்குமா திருப்பி கொடுப்பானா, அந்த கண்ணோட்டத்துல வந்து இருக்கக்கூடாதுன்னு தான் இங்க வேதம் சொல்லுது. நாளைக்கு போ, நாளைக்கு தரேன், ஆனா அழைக்க அழைக்கக்கூடாது. நம்ம கிட்ட இருக்குதா? நம்ம கிட்ட முடிஞ்ச அளவுக்கு அவனுக்கு வந்து நம்ம ஏதோ ஒரு காரியத்தை நம்ம தரணும். நம்ம வந்து இன்னைக்கு வா நாளைக்கு வந்து அழைக்கக்கூடாது. ஏன்னா நான் அதுதான் சொல்லுது, நாம அப்படி பண்ணும்போது நமக்கும் ஒரு வழி காலம் இருக்கும்போது நாம அந்த நிலைமை தான் நம்ம மாறுவோம். அது மாதிரி இல்லாதபடி நம்ம கிட்ட இருக்கும்போது காரியங்களை வந்து நன்மையை வந்து மற்றவங்களுக்கு செய்யணும். அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம் பண்ணுகிற உன் அயலானுக்கு விரோதமாக தீங்கு நினைக்காத. அவன் கெட்டவனா இருந்தாலும் சரி, அவன் நல்லா இருந்தாலும் சரி, நாம நாம தேவனோட பிள்ளையா இரு-, இ-, இருக்கிறோம். அப்ப நாம் நம்மளோட எண்ணம் எல்லாமே நன் நல்லதா தான் நினைக்கிறோம். நம்ம கிட்ட எப்பவும் வந்து நான், நான், நான் பர்ஃபெக்டா இருப்பேன், நான் கரெக்டாக தான் பண்ணுவேன் அப்படி இல்லை. நமக்குள்ளே தீமை தான் வரும். அந்த தீமை வரும்போது என்ன பண்ணணும்னா நம்ம வந்து அது ஓகே, இது நம்ம பொறுமையா அந்த, அந்த, அந்த நேரத்துல வந்து நம்ம பொறுமையா இருந்து, இருந்து, இருந்துட்டுனா நம்ம நல்லது. ஏன்னா அவசரப்பட்டு நம்ம வந்து ஒரு வார்த்தையை விட்டுட்டு ஏய் சீப்போ அந்த ஒரு வார்த்தை சொல்லும் போதே நம்மளுக்கு வந்து அது ஒரு தீங்கா தான் இருக்குது. ஏன்னா வந்து ஒரு பொறுமையா இருந்து அவன், அவன் நல்லவனா கெட்டவனா இது நம்ம கிட்ட இருந்து அவன் நன்மையான காரியங்கள் தான் வந்து அவன் பெ-, பெற்றுக்கொள்ளணும். உனக்கு ஒருவன் உனக்கு தீங்க செ-, செய்திருக்க காரணமின்றி அவனோட வழக்காடாது. அவன் நம்மளுக்கு த-, அவன், அவன், அவன் வந்து மத்த நம்மளுக்கு விரோதமா இருப்பான். அவன் வந்து நம்மளுக்கு தீமையே செஞ்சா கூட அவன்கிட்ட வந்து ஒரு கத்த பார்த்துப்பார் அந்த கண்ணோட்டத்துல நம்ம போயிடணும். எனக்கு நீ தப்பு பண்ணிட்டு என்ன அடிச்சியா, அவனை தூக்குடான் ஏறான்ட்டு டீம் ஃபார்ம் பண்ணணும். நம்ம டீம் ஃபார்ம் பண்ணணும். இப்ப அவளுக்கு தெரியல இல்லையே இல்லைன்ட்டு நம்-, நம்மளுக்கு வந்து அந்த ஒரு அப்படியே ஒரு, ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அந்த காரியத்துல இருந்து அது அவனுக்கு அவன் வந்து ஒரு படி தான் கால் வைப்பான். நாம எத்தனை அடி பாலுன்னா பதினெட்டு அடி நம்ம காலத்தை வைப்போம். நம்ம அவன், அவன் லைட் அவன் கொஞ்சம் சின்னதா தான் பண்ணியிருப்பான், அவன் ஒரு தீங்கு நினைச்சு பண்ணியிருப்பான். ஆனா நம்ம பண்றோம்னா அவனா வந்து சின்னதா பண்ற காரியத்தை விட டபுள் மடங்கு அவனுக்கு திருப்பி கொடுத்துருவோம் நம்ம. அது மாதிரிலாம் நம்ம இருக்கக்கூடாது. நாம வந்து அவனுக்கு தீங்கு நினைக்காம நன்மையா தான் அவனுக்கு நினை-, நினைக்கிற பிள்ளையா தான் நம்ம இருக்கணும். கொ-, கொடுமை உள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே, அவனுடைய வழிகளில் ஒன்றை தெரிந்து கொள்ளாது. ஆமா, அவன் கெட்டவனா இருந்தா கூட அந்த வழியில நம்ம வந்து அவன், அவ-, அவனோட கெட்ட வழியில வந்து நம்ம, நம்ம அந்த கெட்ட வழியில போகும்போது அது தீமையா தான் மாறும். பண்ணி இப்ப நான் நன்மையான வழியில அவன் நடத்தி கொண்டு போகணும். தீமையான வழியில வந்து அவனோட காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ளாம நன்மையான வழியில தான் நாம அவனுக்கு சொல்லி, சொல்லி கொடுக்கும் பிள்ளையா தான் நம்ம இருக்கணும். வேண்டி மற்ற காரியத்துல வந்து நம்ம ஈடுபட, ஈடுபடாதே இருக்கணும். ஏன்னா அப்படி சொல்லுது. ஆம். இப்ப, ஆ, இந்த நன்மையை வந்து, இந்த நன்மையை வந்து அதை எப்படி செய்யணும், இதை யாரை நம்பி செய்யணும் பார்க்கலாம். ஆ, சங்-, சங்கீதம் முப்பத்தி ஏழு மூணு.
கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தின் குடிகளின் சத்தியத்தை நினைத்துக்கொள்.
ஆமா. ஏன்னா வந்து, ஆ, நம்ம வந்து நம்ம, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்து நம்ம வந்து மனுஷனாலலாம் நம்பவே இல்லை. நம்ம நம்ம யாரை நம்பினா நம்ம வந்து தேவனை நம்பி தான் நம்ம இருக்கோம். ஒரு ஒரு ஏன்னா நம்ம வந்து முழுமையா வந்து அவரை நம்ம ஏற்றுக்கொண்டோம். ஆஹ் மற்றவர்களை நம்பி நான் வந்து நான் இப்போ மனுஷனை நம்பி போனேன்னா வந்து அவன் நன்மை செய்யற மாதிரி தான் இருப்பான். ஆனா ஒரு விதத்துல வந்து அவன் வந்து கண்டிப்பா ஏதோ ஒரு விதத்துல வந்து நம்ம நம்மளுக்கு அவனுக்கு பிடிச்சா இருந்தா மட்டும்தான் அவன் நன்மை செய்வான். ஆனா தேவ ஆ- ஆனா வந்து தேவனை நம்பி நம்ம நன்மை செய்யும் போது தேசத்தில் குடியிருந்த சத்தியத்தை மேய்ந்து கொள். ஆஹ் கர்த்தரை நம்பி நம்ம நன்மை செய்யறப்போ நம்ம தேசத்தில் குடியிருந்த சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுனா, இப்போ நான் கர்த்தரை நன் நம்புறேன் இப்போ. ஏன்னா வந்து அப்போ ஆதாம் ஆதாம் ஏவாள் வந்து தேவன் வந்து செப்பரேட்டா வச்சிருக்காரு, ஒரு தோட்டத்துல வச்சிருக்காரு. அப்போ அவங்க செய்யாத காரியங்களை அவங்க செய்யறாங்க, அந்த பழத்தை அவங்க சாப்பிட்டுறாங்க. அப்ப அந்த பழத்தை சாப்பிட அந்த பழத்தை சாப்பிட்டவங்க அந்த பழத்துக்கு ஒரு பேர் வச்சுக்கிறாரு, நன்மை தீமை கனி என்று வச்சுக்கிறாரு. அப்ப அந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டப்போ அவங்க அவங்க என்ன மாறுறாங்கன்னா, அவங்க தேவனை போல மாறுறாங்க, நம்மில் ஒருவனை போல அவங்க மாறுறாங்க. அப்போ வந்து அந்த பழத்தை சாப்பிட்டா அவங்க நன்மை தீமை என்று அவங்களுக்கு புரியுது. இப்போ ஏ- ஏ- இப்போ நாம வந்து இது நன்மையா இது தீமையா என்ற ஒரு கனியை வந்து எதை நம்ம புசி இப்போ இந்த கட்டத்தை நம்ம எதை புசிக்கணும்னா, இதுதான் நம்மளோட வந்து நன்மை தீமை கனியா இருக்குது. அதுக்குன்ட்டு ஒரு ஒரு பேப்பரை வந்து கட்சி தும்பி போட சாப்பிட சாப்பிட சாப்பிடக்கூடாது. ஏன்னா வச வசனத்துல தான் நம்ம வந்து தியானித்து அதன்படி நம்ம ஏற்றுக்கொண்டு தான் நம்ம வந்து தேவனை நம்பி இது இது நன்மை இது தீமை என்று நம்மளுக்கு வந்து உணர்வா புரிந்து கொண்டு நம்ம செய்யணும். ஆஹ் அதே போல வந்து நன்மை வந்து மற்றவங்களுக்கு செய்யாம இருந்தா அது என்ன நடக்கும்னா பார்க்கலாம். ஆஹ் யாக்கோபு நாலு பதினேழு.
ஆதலால் ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதைச் செய்யாமற்போனால் அது அவனுக்குப் பாவமாயிருக்கும்.
வேதம் என்ன சொல்லுதுன்னா, எனக்கு வந்து நன்மை செய்ய முடியும், ஏதோ ஒரு விஷயத்துலாச்சும் நன்மை செய்ய முடியும் என்னால. என்கிட்ட இ- ஆஹ் ஒரு சின்ன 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 காரியத்துல வந்து நம்ம நன்மை செய்ய முடியும். ஆஹ் அது ந- நன்மை நன்மைனா மற்றவங்களுக்கு ஒரு பொருள் கொடுக்கவோ அப்படி இல்லை, அது ஒரு நன்மை தான். மற்றவங்களுக்கு தீய தீ தீமையான வழியில நம்ம நடத்தி செல்லாம அவனுக்கு நல்ல காரியத்தை சொல்லி அவன் ந- நல்லபடியா அவன் வாழ்க்கையில அவன் வளரணுன்ற ஒரு ஒரு எண்ணமும் இருந்தாலும் அது நன்மையானதான். அப்ப நான் ந- அப்ப நான் நன்மை செய்யாம இருக்கும்போது அப்ப வந்து எனக்கு வந்து பாவமா இருக்கும். ஏன்னா இங்க வேதம் சொல்லுது. அதே போல நாம வந்து மற்றவர்களுக்கு வந்து நன்மை செய்கிற பிள்ளையா தான் நம்ம இருக்கணும் வேண்டி இந்த இந்த காரியத்துல நம்ம உட்பட்டு, அஹ் ஏன்னா வந்து நம் நான் இப்போ நம்ம ஆண்டவர் நம்ம ஏற்று ஏற்றுக்கொண்டோம். இப்போ முதல் கட்டத்துல வந்து தேவன் வந்து நம்ம உண்மையா இருக்கிறார். உண்- நாம நாம வந்து தேவனுக்கு என்று நம்ம இருக்கிறோன்ற அவர் பார்க்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து அவருக்காக நம்ம வந்து நல்ல காரியம் செய்யறோமா தீமையான காரியம் செய்யறோமான்ட்டு அவர் எதிர்பார்க்கிறாரு. இப்போ நம்ம சண்டே கிளாஸ்ல வரோம். இப்போ ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம்னா அது கேட்காம போறது ஒரு தீமை தான். இப்போ ஒரு வா ஒரு வார்த்தை சொன்னா அது கீழ்ப்பண்டி இருக்கிறது அது ஒரு நன்மையான காரியம் தான். ஏய் இப்போ அமைதியாடுறா, நீங்க சீ- சீக்கிரமா உள்ள உள்ள வாங்கடா. இப்போ இப்போ அவன் இப்போ ஒரு பையன் வந்து இப்போ வந்து இப்போ சண்டே கிளாஸ்ல இருக்கிறான். இப்போ அவன் வந்து அடங்காம வந்து பண்றதே ஒரு தீமையான காரியம் தான். இப்போ அவனை பார்த்து இன்னொருத்தன் மாறுவான் அவன். அது வந்து தீமையான காரியம் தானே போகுது கண்டி. இப்போ அவன் வந்து ஒரு ஒழுக்கமா இருந்து ஆஹ் சொல்ற காரியத்தை கேட்டு வசனத்தை சொல்றது இது பண்றது இருக்குன்னா அது நன்மையான காரியத்தை முடியும். ஏன்னா வந்து நம்ம வந்து நன்மைன்றது வந்து எல்லாத்தையும் எல்லாத்தையும் சூழ்ந்து கொள்வது தான் ஒரு நன்மையான காரியங்கள். நம்ம வந்து மற்றவங்களுக்கு பொருள் கொடுத்து அவங்க இருக்கிறது வந்து அது மாத்திரம் நம்ம எடுத்துக்கொள்ள எடுத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. எல்லா காரியங்களும் தேவனுக்கு பிரியமான காரியங்கள் எல்லாமே வந்து நன்மையானதா இருக்குது. தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நாம சேஷை பண்றது, தேவனுக்கு வந்து தீ- தீங்கு நினைக்கிறது, மற்றவங்க தீங்கு நினைக்கிறது, அவங்களுக்கு வந்து விரோதமா பாக்குறது, அது எல்லாமே தீமையில தான் முடி முடிகிற காரியமா இருக்கு. ஆஹ் அ- அதே போல வந்து ஆஹ் நன்மை வந்து ஆஹ் எல்லாருமே வந்து நம்ம வந்து எல்- எல்லாருக்கும் நன்மை செய்யணும். ஒருத்தருக்கு மட்டும் ந- நல்லவங்களுக்கா கெட்டவங்களா பார்க்காம எல்லாருக்குமே பாகுபாடு இன்றி எல்லாருக்குமே நம்ம வந்து நன்மை செய்யற பிள்ளையா நம்ம இருக்கணும். லூக்கா ஆறு முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தஞ்சு படிங்க.
உங்களுக்கு நன்மை செய்கிறவர்களுக்கு உங்களுக்கு நன்மை செய்கிறவர்களுக்கே நீங்கள் நன்மை செய்தால் உங்களுக்கு பலன் என்ன? பாவிகளும் அப்படி செய்கிறார்களே. திரும்ப கொடுப்பார்கள் என்று நம்பி நீங்கள் கடன் கொடுத்தால் உங்களுக்கு பலன் என்ன? திரும்ப தங்களுக்கு கொடு கொடுக்கும்படி கொடுக்கும்படி கொடுக்கும்படியாக பாவிகளுக்கும் பாவிகளுக்கும் கடன் கொடுக்கிறார்களே. உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறுதல் கருதாமல் கடன் கொடுங்கள். அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பீர்கள். அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே.
ஆமா, எல்லாம் முன்னாடி முன்னாடி நான் சொன்னது போல இப்போ வந்து ஆஹ் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு மாத்திரம் நம்ம வந்து நன்மை நன்மை இப்போ இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்மளுக்கு வந்து பிடிச்சமானவங்க தான் நம்ம வந்து எதனா கேட்டால் வந்து உடனே செய்வோம். சில பேர் நம்ம கேட்டால் செய்ய மாட்டோம். ஏன்னா அவங்க வேதம் என்ன சொல்றதுன்னா, ஆஹ் ந- நன்மை செய்வதற்கு நீங்கள் நன்மை செய்தால் உங்களுக்கு பலன் என்ன? அவன்கிட்ட எல்லாமே இருக்கும், நல்லா இருக்கும், அவனுக்கே நம்ம திருப்பி செஞ்சா என்- அதுல என்ன பலன் இருக்கும்? அதே போல தானே தேவனை ஏற்றுக்கொள்ளாதவங்க அப்படித்தானே இருக்கிறாங்க. ஏன்னா வந்து வேதம் வந்து அப்படி சொல்லுது. அதே போல வந்து நம்ம வந்து இப்போ என்கிட்ட வந்து ஒரு ஒரு கடனா வந்து அவன் கேட்கறான், ஒரு ஒரு கடனை கேட்கறான். அவன் கடனை கேட்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், இவன் திருப்பி கொ- இவன் கொ- இவன் வந்து கொடுப்பான், இவன் கொடுக்க மாட்டான்ற ஒரு கண்ணோட்டத்துல நம்ம இருப்போம். ஆனா இங்க வேதம் சொல்லுது, நான் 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 வந்து திருப்பி கொ- கொ- கொடுத்தா மட்டும்தான் அப்படிலாம் இல்லை. அவன் கொடுக்குறானோ கொடுக்கா கட்டி போறானோ, அவன் எந்த சூழ்நிலை இருக்கிறானோ இல்லா கட்டி போறானோ அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. என்கிட்ட இருந்தா என்கிட்ட திராணி இருக்குது, இவனுக்கு நான் கொடுக்க முடியும், எதனா ஒரு பொருள் கொடுக்க முடியும், அவன் நன்மையான காரியத்தை வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு அவன் செய்ய முடியுன்ற காரியத்தை தான் சொல்றாரு. ஏன்னா வந்து கொடுக்குறவங்களுக்கு கொடுத்தா வந்து திருப்பி கொடுத்தா அப்படி பண்றது பலன் என்னதான் தேவன் இங்க சொல்றாரு. திரும்பி தங்களுக்கு கொடுப்பார்கள், அஹ், கொடுக்கும்படியாக பாவிகளும் பாவிகள் கடன் கொடுக்கிறார்களே. அப்ப நமக்கும் அவங்களுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குதான் தேவன் இங்க சொல்றாரு.
முப்பத்தஞ்சாவது வசனத்துல வந்து உங்கள் சத்துருக்களை நீ- அஹ் சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள். அப்ப சத்துருக்கள்னா அப்ப நம்மளுக்கு பிடிச்சவங்க மாத்திரம் தான் நன்மை செய்யணுமா அப்படிங்க சொல்லல. ஏன்னா தேவன் வந்து ந- நம்மளுக்கு பிடிக்காதவங்க கூட நம்ம நன்மை தான் செய்யணும். அவன் நம்மளுக்கு தீமை செஞ்சுட்டா கூட அவங்க வந்து நன்மை, அஹ் அவங்களுக்கு நன்மை செய்யலைன்னா கூட அவங்க தீமை செய்யாம இருந்ததே ஒரு நல்ல காரியம் தான் அவனுக்கு. ஏன்னா வந்து தேவன் இங்க தான் சொல்றாரு, அவனுக்கு கைமாறு க- கருதாமல் கடன் கொடுங்கள். ஏன் அவன் அவன்கிட்ட எதிர்பார்க்காம நம்ம வந்து ஒரு நல்ல விஷயம் நம்மளால ந- நல்ல விஷயம் செய்யணும். ஏன்னா வந்து இதுதான் அவன் சொல்- ஏன்னா வந்து இப்ப நான் வந்து ஒரு காரியத்தை நான் கொடுக்குறேன்னா அந்த காரியத்தை வந்து எனக்கு திருப்பி கிடைக்கும் கிடைக்கும்னா கண்டிப்பா கிடைக்காது. அது ஏதோ ஒரு விதத்துல வந்து நம்ம வந்து அவன் தோ தரேன், தோ தரேன், தோ வந்துட்டான், தோ வந்துட்டான்னா அவன் நம்மளை அலைக்கழிப்பான். அதெல்லாம் இல்லை, நம்ம கிட்ட இருக்கிறோம், அதை நம்ம கொடுக்குறோம், அவன் திருப்பி நம்மளுக்கு கொடுப்பான், கண்டிப்பா கொடுப்பான். அதே போல நாமளும் வந்து அவன் அவன்கிட்ட இருந்து கடன் வாங்கிட்டு கொடுக்காமலாம் இருக்கக்கூடாது. நம்ம திருப்பி நம்ம நம்ம சூழ்நிலை நம்ம வாங்கிட்டோம், அது அவன் கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம க- திருப்பி கொடுத்துடணும். கொடுத்தாதான் நம்மளுக்கு மரியாதை, கொடுக்கலன்னா அவன் தான். அவன் வந்து ஒருத்தர்கிட்ட தான் சொல்லியிருப்பான், ஆனா வந்து பல பேர்கிட்ட வந்து கேட்டான்ப்பா, அவன் வந்து இப்பதான் வந்து கேட்டான், அவன் கடனா கேட்டான், அவன் ஏதோ அர்ஜென்ட் ஆபத்துல கேட்டேன், போகுது நல்லா தான் போகுது, திருப்பி கொடுத்தானன்ற அந்த ஒரு அசிங்கமா நம்மகிட்ட பேசுவான். அந்த அசிங்கமான குணத்தை வந்து நம்ம இல்லாதபடி திருப்பி அவன் கொடுத்தானா திருப்பி நம்ம கொடுக்குற பிள்ளை நம்ம இருந்தோமே கட்டி நம்ம வந்து அந்த காரியத்துல வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா அவன் திருப்பி கொடுத்தாலும் கொடுக்காட்டி இல்லை, நம்ம அவன் வந்து பண்ணிட்டான், அவன் கொடுக்காம போனாலும் அதை பத்தி அவன் திருப்பி அவனை வந்து தவறா சித்தரிக்காம அவன் தருவான். நம்ம ஏதோ ஒரு விதத்துல வந்து தருவான். அவன் கஷ்டப்படுறானா, அவனுக்கு கஷ்டப்படுறான், அந்த நேரத்துல இருக்கான், அவன்கிட்ட இருக்கும்போது கண்டிப்பா கொடுப்பான். ஏன்னா அதே போலதான் நாம ந- நமக்கும் வந்து அதே சூழ்நிலை கண்டிப்பா ஒரு நாள் நடக்கும்போது அவனுக்கு நம்ம கொடுத்தது போல நமக்கும் வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஒரு காரியம் நடக்கும். ஏன்னா அப்படிதான் இங்க சொல்லுது. அதே போல வந்து நாம வந்து அஹ், நன்மை செய்யறது வந்து சோர்ந்து போகாமல் இருக்கணும். இப்போ வந்து ஒ- ஒரு காரியத்தை நம்ம செஞ்சுட்டாவே வந்து அதுவே நமக்கு பெருமையா இருக்கும். அதான் இங்க சொல்லுது. அஹ், கலாத்தியர் கலாத்தியர் ஆறு ஒ- அஹ், ஒன்பது பத்து வாசிங்க.
நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம்.
ஆகையால் நமக்குக் கிடைக்கும் சம சமயத்திற்குத் தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தாருக்கும் நன்மை செய்யக்கடவோம்.
ம். இங்க வந்து நன்மை செய்வதில் வந்து சோர்ந்து போகாமல் இருப்போமாக தேவன் வந்து சொல்றாரு. நாம வந்து நன்மை செய்யறது வந்து சோர்ந்து போகக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஆஹ், இப்ப இப்ப இருக்கிற காலகட்டம் எப்படின்னா, ஒ- ஒரு விஷயம் வந்து நம்ம நல்லது பண்ணிட்டோம்னா அது நம்ம வந்து பல பேர்கிட்ட வந்து நம்ம வந்து பில்டப்பா சொல்றோம், அது பெருமையா வந்து நம்ம வந்து கருதிக்கிறோம். ஆஹ் ஏன்னா இது இப்ப காலகட்டத்தை வந்து அப்படிதான் பண்றாங்க. இப்போ இப்போ ஒரு விஷயத்த பண்ணிட்டோம்னா தான் அதை வந்து பேனர் போட்டோ, அதை வீடியோ எடுத்து போட்டோ, அதை நாலு பேர் தெரிஞ்சுக்கணும், அப்பா அவன் நல்லவன்ட்டு நம்ம மத்தவங்க சொல்லணும். மத்தவங்க வந்து நல்லதான் சொல்றாங்களா இல்ல, தேவன் பாக்குறாரு நம்மளுக்கு. ஏன்னா அதான் சொல்றது, நான் கொடுக்க வட அஹ் நான் காரியத்தை வந்து எனக்கு அவ- அந்த காரியத்தை மா- அந்த மாதிரி சித்தரிக்கும் போது நாம வந்து மற்றவருக்கு எல்லாருக்கும் வந்து தெரிகிற மாதிரி வந்து நன்மை செய்யணும். அப்ப அப்படி செய்து வந்து ந- அப்படி செய்து ஒரு நன்மைக்கு வந்து புரோஜனம் இல்லாத ஒரு புரோஜனம் இல்லாத நான் சொல்லுவேன். நாம வந்து தே தேவன் நம்மளுக்கு நன்மை செய்தபடினால நான் நன்மையா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன், என்னால் முடிஞ்சது மற்றவர்களுக்கு நான் வந்து நன்மை செய்யற பிள்ளை தான் நம்ம இருக்கணும் கண்டி அந்த காரியத்தை வந்து சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் நம்ம வந்து இருக்கணும். ஏன்னா தளர்ந்து போகக்கூடாது. ஏன்னா வந்து நல்ல நல்லவனா கெட்டவனா நம்ம வந்து ஹெல்ப் பண்றோம், ஹெல்ப் பண்ணிட்டு அவன் திருப்பியும் கேட்பான் அவன். அப்ப வந்து போடா போனாட்டி தான் தந்தா திருப்பி வந்து கேட்கிறேன்ட்டு அப்படிலாம் இல்லை. நம்ம கிட்ட இருந்தா ஓகே தரலாம், இல்லைன்னா இல்லை அவ்வளவுதான். இந்த காரியத்துல வந்து சோர்ந்து போகாம நம்ம வந்து ஆஹ் நம்ம நாம இருக்கணும். அதே போல வந்து ஆக நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் சுவிசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். அதுதான். ஏன்னா வந்து பாகுபாடு இல்லாம ஆஹ் ந- ந- நல்லவர்களும் சரி தீமையர்களும் சரி தேவனை ஏற்றுக்கொண்டும் சரி, அவங்க ஒரு ஒரு க- அவங்களோட அவங்களோட ஜோனே வந்து ஆஹ் ரொம்ப ரொம்ப புவரான நிலைமை இ- இ- இருந்தா கூட அவங்க வந்து நன்மை செய்யற பிள்ளையா தான் நம்ம இருக்க இருக்கணும் கண்டி நம்ம தீமை செய்யாத பிள்ளையா தான் நம்ம எப்பொழுது தீமை செய் செய்- தீ- தீமை செய்யாத பிள்ளையா தான் நம்ம எப்பொழுது இருக்கணும். அப்ப நன்மை செ- அ, எ- கடைசியா வந்து இப்ப இந்த காரியம் எல்லாமே பண்றோம். நன்மை செஞ்சா இது நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு, இது தேவன் எப்படி பண்றாரு, எப்படி பிரியமா இருக்கிறாரா பார்க்கணும். அதை எபிரேயர் பதிமூணு பதிமூணு பதினாலு
நிலையான நகரம்
இல்ல இல்ல எபிரேயர் பதிமூணு பதினாறு பதிமூணு பதினாறு
அன்றியும் அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பாவிகளின் மேல் தேவன் பலிகளின் மேல் பிரியமாயிருக்கிறார்.
பலிகளின் ஏன்னா அன்றியும் நன்மை செய்யும் தான தர்மம் பண்ணவும் மறவாத இருக்கிறார். நம்ம நன்மை செஞ்சதை வந்து நம்ம மறக்கக்கூடாது, அதை வந்து நிலைச்சிருக்கணும். ஏன்னா தேவன் அப்படிதான் சொல்றாரு. அது இல்லாம இப்படிப்பட்ட பலியின் மேல் தேவன் ப- பிரியப்படுகிறார். இது பலிகளா வந்து நம்ம வந்து ஒரு நன்மை செய்யறது வந்து அவர் பலியா வந்து க- கருதுறாரு. அப்ப வந்து இந்த நன்மை மற்றவர்களுக்கு நம்ம நன்மை செய்யறப்போ தேவன் வந்து நம்மள பிரியமா இருக்கார். அப்ப தீமை செஞ்சா நம்மள தேவன் வந்து மடிமேல வச்சு கொஞ்சம் வரா கண்டிப்பா அதை துரத்தி விட்டுறாரு நம்மள. இப்ப நம்ம தீமை செஞ்ச யார் என்ன மடிமேல வச்சு கொஞ்சம்னா சாத்தான் தான் வந்து என்ன மடிமேல வச்சு கொஞ்சம் சூப்பர்ப்பா வெல்டன்பா, இன்னும் நீ வந்து பல பேருக்கு வந்து தீமை செய்யற பிள்ளையா இருக்க அவன் சத்துரு நினைப்பான். ஆனா தேவன் பாத்தீங்கன்னா வந்து அவர் நீதி உள்ள தேவன், நன்மை செய்கிற வந்து சுற்றி திரிகிற அஹ், தேவனா இருக்கிறார் அவர். அதே போலதான் நாம அவருக்கு பிதாவான த- கூட இருந்தது போல அவருக்கு இருந்தார். இப்ப நமக்கு யார் இருப்பா? தேவன் தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நம்மோடு கூட இருக்கிறார். அப்ப நம் நான் அவர் நம்மோடு கூட இருக்கும்போது அப்ப நான் வந்து நல்- நன்மை செய்கிற பிள்ளையா நாம இரு- இருக்கணும் எப்பொழுதுமே. அந்த நன்மை செய்கிற இருக்கிற பிள்ளையா நம்ம இருக்கும்போது தேவன் வந்து நம்ம நம்ம மேல ரொம்ப பிரியமா இருப்பார். ஒண்ணே ஒண்ணு சொல்லியிருக்கிறேன் கடைசியா, ஆஹ் நன்மை வந்து நம்ம கிட்ட முடிஞ்சதோ முடியாம இருக்குதோ அது அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து நம்மளால நன்மை செய்ய முடியாம இ- இல்லைன்னா கூட பரவாயில்ல, மற்றவர்களுக்கு நம்ம தீமை செய்யாம இருக்குது நன்மை செய்யற காரியம் தான். ஆமென். தேவன் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக.